விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் சரியான அணுகுமுறையில் எந்த ஒரு பயிரை சாகுபடி பண்ணாலும் அதற்கான லாபத்தை நல்ல மகசூல் மூலியமாக நம்மளால் எடுக்க முடியும். இந்த காணொலியில் உளுந்து சாகுபடி பற்றின சில குறிப்புகளையும் நவீன இயந்திரம் மூலியமாக நம்ம அந்த அறுவடை செஞ்சு வெயிலில் காய வச்சிருந்த அந்த உளுந்து பயிர்லேருந்து உளுந்தை பிரித்து எடுக்கிற முறைகளை பற்றின சில குறிப்புகளையும் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம இந்த வயலில் வந்து வம்பன் 10ங்கிற உளுந்து ரகத்தை தான் தெளிச்சிருக்கோம். உளுந்து தெளிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் பண்ணோம். அது என்னென்னு கேட்டிங்கன்னா,
உளுந்து தெளிக்கிறதுக்காக புழுதி உழணும். வெட்டு போட்டு உழுதது நல்லா புழுதி வந்துச்சு நம்ம வயலில். நல்லா உழுது முடித்த பிறகு அந்த வயலை வந்து நம்ம பாத்தி வாய்க்கா போட்டு பிரிச்சுக்கணும். ஒரு ஏக்கர்னா அதை ஒரு 4 வாய்க்கா போட்டுக்கணும். 4 வாய்க்கா போட்டு பாத்தி பாத்தியாக பிரிச்சுப்பாங்க. பாத்தி வாய்க்கா பிடிச்ச பிறகு நம்ம விதை தெளிக்கணும். விதை தெளிக்கணும்னா விதைக்கு என்ன பண்ணணும், விதை நேர்த்தி பண்ணணும். அந்த ஒரு அது மாலையில் 4 மணிக்கு மேலே உளுந்து தெளிக்க ஆரம்பிச்சிடணும். மறுநாள் காலையில் நம்ம பாத்தியை வந்து வாய்க்கால் எல்லாம் உருவி பிடிச்சி தண்ணி விட்டோம்னா நல்லா உளுந்து முளைச்சி வரும். அதே போல் தான் நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கோம்.
இந்த பட்டத்தில் தெளித்த உளுந்து வந்து ஒரு நல்ல செழிப்பாகவே வந்துருந்துச்சு. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிலத்தில் உளுந்து தெளிக்கிறதுக்கு முன்னாடியே நிலத்துக்கு தேவையான இயற்கை சத்துக்கள் இயற்கையாகவே கிடைக்கணுங்கிறதுக்காக பசுந்தாள் உரம், அப்புறம் மாட்டுத்தொழுவம் ஒரு லோடு வந்து அடித்து அதுக்கப்புறம் தான் உளுந்து தெளித்தோம். இப்போ அதனால தான் நம்ம இந்த நிலத்துக்கு தேவையான சாம்பல் சத்து, தலை சத்து, அப்புறம் வந்து அந்த மணி சத்துன்னு சொல்லுவோம், அது எல்லாமே இயற்கையாகவே கிடச்சிச்சு. அதோட பலனாக தான் இந்த பயிரோட வளர்ச்சியும் இப்போ நல்லாவே இருந்துச்சு. நம்ம நிலத்தை மட்டும் வளமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் விதையை தெளித்து நம்ம பயிர் பண்ணோம்னா நம்ம பயிரோட வளர்ச்சியை பற்றி நம்ம கவலையே பட வேணாம். நிச்சயமாக ஒரு நல்ல மகசூலே எடுக்கலாம்.
60 நாள் பயிராக இருக்குது. தண்ணி விட்டோம்னா போதும். 80 நாள் எல்லாம் விளைஞ்சிடும். அதுக்கப்புறம் harvest பண்ண வேண்டியது தான். 85 நாள் 90 நாள். அதுக்கப்புறம் நம்ம கரும்பு போடுற மாதிரி ஐடியா இருக்குது.
இப்போ நீர் வேளாண்மையை பொறுத்த வரைக்கும் நம்ம நிலத்தோட தன்மையும் அதுக்கப்புறம் அந்த காலநிலையை பொறுத்து தான் நம்ம நிலத்துக்கு தண்ணி பாய்ச்சுவோம். உளுந்து பயிரை பொறுத்த வரைக்கும் 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது தண்ணி பாய்ச்சுற மாதிரி தான் இருக்கும். நம்ம நிலத்துக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்ததோட பலன் தான் இந்த பயிரோட வளர்ச்சி.
இந்த உளுந்து பயிர் தெளித்தது வந்து தை மாதம் ஒரு மொதல் வாரத்தில் தெளித்து ஒரு 6ஆம் தேதி போல் தெளித்தோம். அப்புறம் இப்போ மாசி பங்குனி கடைசியில் தான் இப்போ அந்த அறுவடை நடந்துச்சு. ஒரு 70லேருந்து 80 நாட்கள் ஆகும் இந்த பயிர் நல்லா வளர்ந்து ஒரு அறுவடை நிலத்துக்கு வரத்துக்கு. இப்போ இந்த அறுவடைக்கு வந்து நம்ம கான்ட்ராக்டாக பேசி விட்டாச்சு. ஒரு 10லேருந்து ஒரு 12 ஆட்கள் ஒரு 2 நாள் வேலை செஞ்சுருப்பாங்க. அதை எல்லா உளுந்து செடியும் பறித்து காய வைக்கிறதுக்கு போட்டுட்டு ஒரு 4 நாள் நல்லா வெயிலில் காஞ்சிச்சு. ஒரு இந்த த்ராஷர் கூப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த உளுந்து செடியெல்லாம் வந்து ஒரு போராக எடுத்து வச்சுருக்கணும். அப்போ தான் இந்த த்ராஷர் மூலியமாக அந்த உளுந்தை வந்து உளுந்து செடியிலேருந்து அந்த உளுந்தை பிரித்து எடுக்க முடியும்.
இது அறுவடை செஞ்சு 4 நாள் ஆச்சு. ஆட்களை வச்சு இப்போ பறித்து அப்படியே பரவலாக போட்டிருந்தோம். வெயில் நல்லா வெயில் அடித்தோன்னே நல்லா காய வச்சு வச்சுருக்கோம். காய வச்சு திருப்பி கிண்டி விட்டு இப்போ மிஷினில் வச்சு அடிச்சுருக்கோம். அடித்து அதுக்கப்புறம் எடுத்து தூற்றணும்.
போன வருடம்லாம் வந்து நம்ம அந்த டிராக்டர் மவுண்டட்டோட த்ராஷர் வந்து கூப்பிட்ருப்போம். அது டிராக்டர் மவுண்டட் த்ராஷர் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிகள்லாம் எல்லாமே இப்போ ஃபஸ்ட்டு ஆட்கள் மூலியமாக தான் அதை எடுத்து அந்த த்ராஷரில் கொடுத்து அதுக்கப்புறம் அதுலேருந்து சலிச்சு உளுந்து எடுப்போம். இந்த தடவை வந்து ஆட்கள் கம்மியாக இருக்கிறதுனால இப்போ உளுந்து செடியை எடுத்து த்ராஷரில் கொடுத்து த்ராஷரில் எடுக்க முடியல. அதுக்காக தான் இப்போ இந்த நெல் அறுவடை செய்கிற இயந்திரத்தை தான் வச்சு அந்த உளுந்தை பிரித்து எடுக்கிறதுக்காக பயன்படுத்தணும். இப்போ இந்த இயந்திரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு அவங்க 2000 ரூபாய் கேட்டாங்க. ஒரு 1.5 மணி நேரத்தில் இந்த வேலையை எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க. அப்புறம் அந்த த்ராஷர் வரத்துக்கு முன்னாடியே உளுந்து செடியெல்லாம் வந்து ஒரு போராக குமிச்சு வச்சுருந்தோம். அந்த உளுந்து செடி எல்லாமே வந்து நம்ம அந்த தார்பாய் அப்புறம் வந்து அந்த படுதாலாம் இருந்துச்சு. படுதா வச்சு படுதாக்கு மேலே எல்லா உளுந்து செடியும் ஒரு நாளைக்கு முன்னாடியே குமிச்சு வச்சாச்சு. இப்போ அந்த த்ராஷர் காலையில் வந்துச்சு. காலையில் ஒரு 1.5 மணி நேரம் தான் ஆகுச்சு. 1.5 மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க உளுந்தை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த உளுந்துலேருந்து வந்த அந்த பொட்டுன்னு சொல்லுவோம்ல, அது வந்து சில இதை வந்து மாட்டுக்கும் ஆட்டுக்கும் அந்த தீவனமாக எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து இந்த வயல்லையே பரப்பியாச்சு. அதோட இது வந்து உரமாக இருக்கும் வயலுக்கு, அதனால் அதை அப்படியே விட்டாச்சு.
உளுந்து நம்ம ஜனவரி 15 தை மாதம் ஃபஸ்ட் வீக்கில் போட்டோம். உளுந்து இது போட்டு 3 மாதம் ஆச்சு. கரெக்டாக 90 டேஸில் harvest வந்திருக்கு. எல்லாம் ஆட்களை வச்சு சித்தாளை வச்சு தண்ணி விட்டுட்டு பறித்து முட்டு முட்டாக போட்டு ஒரு 3 நாள் காய வச்சோம். காய வச்சுட்டு இப்போ வந்து அடித்ததுக்கப்புறம் அதை எடுத்து உணர்ந்து களத்தில் போட்டு தூத்தி வீட்டுக்கு எடுத்து.
சரி, இவ்வளோ வேலை பண்ணோமே, அதோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல மகசூல் தான். இப்போ இந்த முறை வந்து ஒரு 1.5 ஏக்கரில் நம்ம இந்த வம்பன் 10ங்கிற ரகம் சாகுபடி பண்ணியிருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1000 கிலோ நம்மளுக்கு கிடச்சிச்சு. பொதுவாக வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 500லேருந்து 600 கிடைக்கும். இப்போ இந்த பட்டத்தில் வந்து நம்ம சரியான நேரத்தில் அந்த நிலத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து உளுந்து தெளித்ததுனால தான் இந்த அளவுக்கு நம்மளால் மகசூல் எடுக்க முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை இந்த கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு காணொலியில் வேற ஒரு காலத்தில் நம்ம சந்திப்போம். நன்றி.